Hi friends, நான் உங்கள் ஜானி குக். இப்போ நான் ஜோனியை காட்ட போகிறேன்னா குக்கை காட்ட போகிறேன்னா ஜோனியை தான் காட்ட போகிறேன். குக்கு இல்லை. இப்போ என்னென்றா நாங்கள் இன்று ஷாமோனியில் தான் நாங்கள் நிற்கிறோம். இன்னும் முடியலை ப்ரோக்ராம். அதாவது ஷாமோனியில் வந்து இப்போ நாங்கள் இடமெல்லாம் சுற்றி பார்ப்போமாண்டு இருக்கிறோம். அதாவது சும்மா ரோட்டெல்லாம் எப்படி இருக்குது, கடைகள் எப்படி இருக்குது, அதில் விலைகள் ப்ரைஸுகள் எப்படி இருக்குதுன்னு ஒரு சின்ன ஒரு ரவுண்ட் ஒன்று போவோமாண்டு இருக்கிறோம். அதோட நீங்களும் அப்படியே வாங்க. அதுக்கு முன்னாடி என்ற வீடியோக்கள், ஷாமோனிய வீடியோக்கள் நிறைய போட்டுக்கிட்டே இருக்கிறேன். அதை நீங்கள் பார்க்காதவங்க பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க என்ற வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் முதல்ல வந்து காலையிலேயே வெளிக்கிட்டாச்சுது. அதாவது காலையில் வந்த உடனேயே நாங்கள் ஒரு கடைக்குள்ளே போய் பூந்து ஒரு தேவையானதை கொஞ்சம் ஜூஸுகள் அதுகளெல்லாம் எடுத்துக்கிட்டு போகிறோம். ஓகே, அதையெல்லாம் எடுத்துக்கிண்டு அப்படியே இந்த ரோட்டுகளையெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அமைதியும் சூழ்நிலை. அதாவது சில இடங்களில் வந்து கொஞ்சம் கலகலப்பாக இருக்குது. இதை நான் சொல்ல போனால் டவுன் மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்குது. என்னென்னா நிறைய கடைகள்லாம் இருக்குது இந்த இடங்கள்ல.
பயங்கரமான கூலாக இருக்குது.
இதில் கொஞ்சம் கூட்டமாக ஆட்கள் நிற்கிறாங்களே, அதில் பாருங்கள். அது ஒரு முக்கியமான பாயிண்ட் உண்டு.
அந்த மாதிரி குடிச்சோம் போட உடம்புக்கு சூப்பரான ஃப்ரிட்ஜுக்குள்ள டீப் ஃப்ரீசருக்குள்ள வச்ச ஐஸ் தண்ணி மாதிரி இருக்குது.
அது எங்கேயுமே இல்லாத இடத்துல இந்த இடத்துல மட்டும் அப்படி வச்சுக்கிறாங்க. இது வேறு ஒன்றும் இல்லை, நல்லா தண்ணி வர பைப் உண்டு.
எல்லாம் அதில் கொஞ்சம் தண்ணியெல்லாம் எடுத்து முகம் கழுவி போட்டு ஃப்ரெஷ் பண்ணி போட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவோம் இருக்கிறோம்.
இதே நான் அற்புதமாக சொல்கிறேன்னா, நாங்கள் ஒருக்கா வெளியில் சுற்றி கித்திட்டுலாம் வந்த டைமில் சரியான களைப்பாக இருந்தது. அப்போ இதை தண்ணியை கண்டுட்டோம். அப்போ அதில் குடித்தோம். தண்ணி என்றால் சும்மா அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்ச மாதிரி ஜில்லண்டு அப்படி ஒரு ஜில்லு, பல்லெல்லாம் கூசுகிற மாதிரி இருந்தது. அப்படி ஒரு ஜில்லாக இருந்தது. அதுவும் இல்லாமல் தண்ணி டேஸ்ட்டுன்ற சொல்லி வேலையில் அந்த மாதிரி டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்தது. அதுலேயே எல்லாம் முகமெல்லாம் கழுவி கிழுவி எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக போனோம். அப்படியே இன்னும் கொஞ்சம் எனர்ஜிக்கு வந்த மாதிரி இருந்தது. எங்கே எதுலேருந்து வந்த தண்ணின்னு எனக்கு தெரியலை. அவ்வளோ நாங்கள் இருந்த போத்தலில் இருந்த தண்ணியெல்லாம் காசு கொடுத்து எடுத்து போத்தலில் எடுத்த தண்ணியெல்லாம் கீழே ஊற்றி போட்டு அந்த தண்ணியை எடுத்துக்கிட்டு போனோம். அவ்வளோ சூப்பராக இருந்தது. இங்கே பாருங்கள், இது வந்து
பரிசுகள் எல்லாம் இருக்கிற பூட்டு மாதிரி இதுலேயும் போட்டுக்கிறாங்க.
இந்த இடத்த பாருங்கள். இதில் வந்து பூட்டுகள்லாம் போட்டுக்கிறாங்க. ஏற்கனவே பரிசுலேயும் இந்த மாதிரி பூட்டுகள்லாம் போடுவாங்க. இந்த ஃபேமஸான இடங்கள்லாம் இருக்குந்தானே, அந்த இடங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பூட்டெல்லாம் போடுவாங்க. இந்த பூட்டு வந்து காதலர்கள் பிரியாமல் இருக்கிறதுக்காண்டி போடுற பூட்டு. அதில் நான் காட்டுனது வந்து நீர்வீழ்ச்சியிலேருந்து வந்த தண்ணி தான் ஓடிக்கிட்டே இருக்குது. இதில் வேறு வேறு கட்டங்களும் வரும், பார்ப்போம். நிறைய இடங்கள் நான் இதில் முதல்ல போன டைம்லாம் இந்த இங்கனைக்கு ஒன்று இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது சூப்பராக இருந்தது. கடைகள்லாம் அதில் ரெஸ்டாரண்ட்கள்லாம் இருந்தது. அப்படியெல்லாம் நல்லா அழகாக இருந்து பார்க்குறதுக்கு. இத்தாலி இந்த சைட்டை பார்க்கும்போது இந்த இத்தாலியிலே இருக்கிற மாதிரி இருக்குது. இத்தாலியில் இதில் போட்ல எல்லாம் ஆட்கள்லாம் போவாங்க. ஆனால் இதில் போட்டில் போன மாதிரி எனக்கு தெரியலை. ஆனால் இப்படி தண்ணி வேகமாக ஓடிக்கிட்டே இருக்குது. அவ்வளோ நீர்வீழ்ச்சியிலேன்னு வந்து விழுந்த தண்ணி அவ்வளோ பச்சை பால் மாதிரி இருக்குது தண்ணியை பார்த்தா.
தண்ணியோட சத்தம் வந்து அவ்வளோ பெரிய சவுண்டு, சல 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 சலன்னு பெரிய நீர்வீழ்ச்சியில் இருந்து வர சவுண்டு மாதிரி கேட்டுக்கொண்டே இருந்தது. நான் இப்போ இதை உங்களுக்கு சவுண்டை நான் குறைச்சி தான் நான் இதில் வாய்ஸ் வைக்கிறேன். இந்த இடங்கள் கொஞ்சம் வடிவாக இருந்து பார்க்குறதுக்கு நல்ல ஓரங்கள்ல எல்லாம் பூக்கள்லாம் வச்சு அந்த மாதிரி வச்சு செட் பண்ணி வச்சுக்கிறாங்க. நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து பூக்கண்டுக்கெல்லாம் தண்ணியெல்லாம் ஊற்றி கீற்றிட்டு போவாங்க போல். பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. மேலே ரெஸ்டாரண்ட்கள் எல்லாம் கொடையெல்லாம் வச்ச மாதிரி அப்படிலாம். இதில் ஒரு சின்ன ஒரு மார்க்கெட் ஒன்று இருந்தது. இது பெரிய மார்க்கெட் இல்லை, ஒரு குட்டி நீள குட்டி ஒரு மார்க்கெட் உண்டு. அதில் வந்து இந்த பித்தளைகள், மெத்தால், அதாவது ஒரு விதமான உலோகத்தால் செய்யப்பட்ட பொருட்கள், மற்றது டெக்கரேஷன் சாமான்கள் கொஞ்சம் இருந்தது இந்த மார்க்கெட்டில். அதில் பார்க்கும்போது அப்படியே அதுகளையும் கொஞ்சம் வீடியோக்களையெல்லாம் எடுத்துகிட்டு போனோம். மரக்கறிகள் எதுவுமே இல்லை. மரக்கறி மார்க்கெட்டுன்னு நான் போனதுக்கு நான் மார்க்கெட் நான் பார்க்கல. இப்போ இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மார்க்கெட்டை நான் பார்க்குறது. இதில் பாருங்க, பூக்களால் இந்த இது செரமிக் மாதிரி ஏதோ எல்லாம் செய்து வச்சுக்கிறாங்க. எல்லாமே கொஞ்சமாக எரிக்கிறபடியால் இது இவங்களோட கை வண்ணத்தால் செய்திக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இதுலேயும் பாருங்கள், இதுலேயும் நேச்சுரலாக இல்லை அந்த ஆர்ட்ஸுகள் வரைஞ்சி வச்சுக்கிறாங்க. மலை சைட்டுகள் சம்மந்தப்பட்ட மாதிரி, மவுண்டன் சம்மந்தப்பட்டது, அந்த மாதிரி பூக்கள் அதுகள்லாம் அந்த இயற்கையால் இதுகளே செய்து வச்சுக்கிறாங்க. பார்க்குறதுக்கு அதுவும் அழகாக இருந்தது. அப்படியே மற்ற செக்ஷனுக்குள்ளே போனால் அதுலேயும் நல்ல வடிவான பூக்கள், உண்மையான பூக்களை வச்சு அதில் ஒட்டி ஒட்டி செய்திக்கிறாங்க. இது பரிசுக்குள்ளேயும் இந்த மாதிரி செய்கிறாங்க. பரிசுக்குள்ளேயும் சில நேரம் மார்க்கெட்டுகள் அது இந்த பழைய மார்க்கெட்டுன்னு சொல்லி இந்த மாதிரி டிசைன்களோட வரும் கூடுதலாக கீட்டேக்குகள் அதுகளில் வச்சிருவாங்க.
விளையாடுறதா?
இந்த இடத்துல நான் எல்லா இடத்துலையும் வீடியோ பிடிச்சா அந்த மேடம் வந்து கொஞ்சம் விரும்பல நான் வீடியோ எடுக்க. அதால் நான் பெருசாக எடுக்கலாம் போயிட்டுது. இல்லாட்டி வடிவாக அதோட விலைகள் எல்லாம் காட்டியிருப்பேன். உண்மையான அது வந்து உண்மையான பூக்கள் இலைகளை வச்சு நேச்சுரல், உண்மையான நேச்சுரல் இலைகளை வச்சு அந்த கீடெக் மாதிரி வேறு ஏதாவது கண்ணாடி இதில் வச்சு செய்கிற மாதிரி அப்படி செய்திருப்பாங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இது பரிசுக்குள்ளேயும் சில நேரம் அந்த அபூர்வமாக இந்த சில சில மார்க்கெட்டுகளில் வரும் கூடுதல். அந்த பழைய மார்க்கெட்டுன்னு சொல்லும் போதெல்லாம் அந்த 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 இடத்துல எல்லாம் கூடுதலாக வர பார்க்கும். இதுலேயும் பாருங்கள், இந்த இடத்துலையும் சலசலன்னு ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த சத்தத்தை கேட்கவே ஆசையாக இருக்குது. ஆனால் நடுவே கேட்குறவங்களுக்கு அது ஒரு டிஸ்டர்பாக அது இருக்கும் போலேன்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு புதுசாக கேட்கும்போது அது நல்ல அழகாக இருக்குது அந்த சவுண்டுகள்லாம்.
ஓகே, அப்படியே நாங்கள் அந்த தண்ணி ஓடுற சத்தத்தையும் ரசித்து போட்டு இதில் பார்த்தா ஒரு லண்டன் டெலிஃபோன் இது பூத் மாதிரி ஒன்று இருக்குது. ஆனால் ஒன்றும் இல்லை, ஃபுல்லாக அடைச்சி வச்சுக்கிறாங்க. ஒரு சின்ன ஒரு கதவை போட்டிருந்தா யாரும் வந்து தங்கிடுவாங்களோன்னு பயத்தில் எல்லாம் அடைச்சி வச்சுட்டாங்க. அது ஒரு ஸ்டைலாக இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த கட்டடங்களை இதெல்லாம் ஒரு சின்ன குட்டி ரோட்டாட்டம் போகுது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. எல்லாமே எல்லா வீடுகளையும் நல்லா ரசித்து ரசித்து செய்திக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அந்த பூக்கண்டுகள் அதுகள்லாம் வச்சு நல்ல ஃப்ளவர்ஸ் எல்லாம் வச்சு அதெல்லாம் சோடிச்சு வடிவாக இருக்கு பார்க்குறதுக்கு. எந்த சைட் பக்கம் போனாலும் இந்த ஐஸ் மலை மட்டும் மறைய மாட்டிருக்குது. நானும் ஒளிஞ்சு ஒளிஞ்சு உங்க இதில் வாங்க கைப்பிடியை பார்த்தா சூப்பராக மரத்தால் செஞ்சு வச்சுக்கிறாங்க. நானும் மறைஞ்சு மறைஞ்சு பார்த்தாலும் ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்த்தாலும் அந்த ஐஸ் மலை தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு எங்கே போனாலும். அப்படி ஒரு அழகாக இருக்கு பார்க்கவே. உண்மையில் இந்த இடங்களை பார்க்குறதுக்கு இப்படி ஒரு தலையை ஒசத்தி பார்த்தா அந்த ஐஸ் மலையை பார்க்குறதே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. இதில் இருந்து ரசித்து சாப்பிடும் போதெல்லாம் உண்மையிலேயே சொல்லி வேலை இல்லை, அது வேறு லெவல் அதெல்லாம். இங்கே வந்து நிறைய ஹோட்டல்கள் கண்ணுக்கு தென்பட்டுக்கிட்டே இருக்குது. எங்கே பார்த்தாலும் ஹோட்டலாக தான் கிடக்குது. இதெல்லாம் வந்து டூரிஸ்ட் ஏரியாக்கள் தானே, எல்லாமே டூரிஸ்ட் தான். இதில் வின்டர் டைம்லேயும் சரி சம்மர் டைம்லேயும் சரி எப்பயுமே டூரிஸ்ட் ஏரியான்றபடியால் ஒருவேளை எல்லாமே வின்டர் ஹோட்டல்கள் கொஞ்சம் கூட இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த சாமோனிய வீடியோ வந்து பார்க்காதவங்க என்ற வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். ஆரம்பத்துலேருந்தே நான் போட்டுக்கிட்டே வரேன். என்ன மாதிரி ப்ரைஸு, என்ன மாதிரி எடுக்கிறது, என்ன மாதிரி வந்தோம், நாங்கள் எதில் வந்தோம், எப்படியான டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபுல்லாக நான் போட்டுக்கிட்டே வரேன். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள், அது உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். இதில் எல்லாம் சூப்பராக வீடெல்லாம் கட்டிக்கிறாங்க. இதிலேருந்து வீட்டிலேருந்து பல்கனிலாம் இருக்குது. அதில் ஒரு கதிரையும் மேசையும் போட்டுட்டு அதில் ஏதாவது சாப்பிட்டுக்கிண்டு டீ குடிச்சுக்கிண்டு அந்த மவுண்டனை ரசிக்க சூப்பராக இருக்குது. இதெல்லாமே எங்களுக்கு அந்த அப்பப்போ வந்துட்டு போகிறவங்களுக்கு ஓகே, ரசிக்கிறத பற்றி சொல்லலாம். ஆனால் நெடுக இருக்கிறவங்களுக்கு போரிங்காக இருக்குமோ தெரியலை. இதில் ஒரு பழம் ஒன்று இருந்தது. அது என்ன பழம்னு தெரியலை, சாப்பிட்ற பழமோ தெரியலை. சின்ன செரி தக்காளி பழம் மாதிரி இருந்து இந்த சின்னதாக நல்லா ரவுண்டாக தக்காளி பழம் மாதிரி இருக்கும். உள்ளுக்குள்ளே உரித்து பார்த்தா ஒரு ஜாதி மஞ்சள் கலரில் இருந்தது.
சாப்பிடலாமா இல்லையான்னு ஒன்றும் தெரியலை, என்ன பழமன்னு தெரியலை. அப்படியே நாங்கள் அதையும் பார்த்துட்டு அப்படியே மவுண்டனையும் ரசிச்சுங்கண்டு நடப்பாதையாக நடந்துக்கிட்டே இருக்கிறோம். பார்ப்போம், இன்னும் வேறு வேறு இடங்கள் வரும், நல்ல நல்ல இடங்கள்லாம் வருமென்னு நான் நினைக்கிறேன். நான் ஏற்கனவே போனேன் சில சில இடங்களுக்கெல்லாம், நல்ல சூப்பரான இடங்களுக்கெல்லாம். அதெல்லாம் நம்ம இதுக்குள்ளால போய் தான் போகணும். பார்ப்போம் இதுக்குள்ள அது வரைக்கும் நம்ம இந்த இடங்களையெல்லாம் கொஞ்சம் முதல்ல சுற்றி பார்த்துட்டு அப்படியே டவுன் அதுகளுக்கு கடைகளுக்கெல்லாம் போவோம். இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குதுன்னு சொன்னாங்க, இந்தியன் ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குதுன்னு சொன்னாங்க. நம்மட ஆக்களை தான் காணையில் என்னடான்னு பார்த்தேன், ஒரு ஆக்களையும் காணையிலேயே வந்ததுக்கு ஒரு இந்தியன்ஸோ இல்லாட்டி ஸ்ரீலங்கனோ யாருமே இல்லாத மாதிரி இருந்தது. எல்லாமே வேறு வேறு நாட்டுக்கு, யூரோப் நாட்டுக்காரங்க மாதிரி தான் எல்லாருமே இருந்தாங்க. கூடுதலாக வந்து சவுதியிலேருந்தும் வந்து டூரிஸ்டாக வந்திருந்தாங்க எல்லாருமே. அப்படி இருக்கும்போது இங்கே யாருமே இல்லையா, இல்லாட்டி யாரும் டூரிஸ்டாகவும் இது வரைக்கும் வரையிலையா, ஒன்றுமே தெரியல. ஆனால் ஒரு கேள்விப்பட்ட நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்ததில் ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. அந்த ரெஸ்டாரண்ட்டை தான் நாங்கள் நோக்கின்னு போனோம். ஒரு மாதிரி கண்டுபிடிச்சிட்டோம்.
இதில் ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது, இந்தியன் ரெஸ்டாரண்ட் ஒன்று, Annapurna.
அன்னபூர்ணா.
Annapurna, okay, Annapurna Indian cuisine grill ஒன்று, கிரில் செய்கிற சாப்பாடு. இதில் வந்து நார்மலாக வந்து ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது, அதை நான் புறவை காட்டுறேன். இதில் பார்ப்போம் என்ன மாதிரி ரேட்டுகள் போட்டுக்கிறாங்கன்னு பார்ப்போம். பன்னீர் பகோடா 11 ரூபா 50 சதம் போட்டிக்கிறாங்க யூரோ. இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலையில் இருக்குது. வெஜ் பிரியாணி வந்து 16 யூரோ 50 சதம். அடுத்தது 50 சென்டிம். அடுத்தது வந்து சிக்கன் பிரியாணி 21 யூரோ. பூலே டிக்கா 2 யூரோ தருவா, 2 யூரோ எக்ஸ்ட்ரா கொடுக்கணும் போல். அப்படி நிறைய ஒவ்வொன்று இருக்குது. பரவாயில்லை. என்னென்ன சாமோனிக்ஸில் வந்து எல்லாமே வேறு வேறு ரெஸ்டாரண்ட்கள் இருக்கிறபடியால், நம்ம நாட்டு ரெஸ்டாரண்ட் இருக்கிறபடியால் அது ஒரு சந்தோஷம். அதுவும் இல்லாமல் ஹலாலன்னு போட்டிருக்குது. பூந்து வெட்ட வேண்டியதான் வெட்டுறாக்கள். இன்சுமனுக்கு இருந்த மண்டை நாம் நம்ம நாட்டு சாப்பாடு சாப்பிட இல்லாமல் அந்திரப்படுவோம். அப்படி இப்படின்னு 2 நாள் சமாளிச்சிடலாம் இவங்களோட சாப்பாடை. மூன்றாவது நாள் கொஞ்சம் ஒரு சில பேருக்கு தாக்கு பிடிக்க இயலாது. அதால் இதில் இந்த கேபிளில் போகிற செக்ஷன், எந்த கோணத்தில் நின்று பார்த்தாலும் கேபிள் போகிற செக்ஷன் தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது. அந்த மேலே எல்லாம் பறந்து இருக்கிறாங்க பரசூட்டில்.
இந்தியன் ரெஸ்டாரண்ட் பிறகு இந்த அன்னபூர்ணாட ரெஸ்டாரண்ட் வந்து ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்கு. அதுவும் பிறகு நான் உங்களுக்கு காட்டுறேன் அந்த ரெஸ்டாரண்ட்டையும். இப்போ ஒரு இடத்துலையும் பூ
Les arêtes là que tu fais avant,
எல்லாமே பலகையில் செய்து வச்சுக்கிறாங்க. இது அடைச்சி ஸ்பா கடை இருக்குது. எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குது. நாங்கள் இருக்கிற இடத்துக்கிட்டே சகல இதுகளையும் நடந்து போகிற தூர அளவுக்கு இருக்குது. சொல்லப்போனால் எங்கட ஒரு இந்த வீட் இறங்கின்னு போகுது வண்டு. நாங்கள் இருக்கிற இடத்துக்கிட்டே சுவிஸுக்கு போகலாம், இத்தாலிக்கு போகலாம். அந்த பஸ் எல்லாம் வருது. கடை நேரம் நடக்க தேவையில்லை, கீழே இறங்குனா சரி, எல்லா பஸ்ஸும் வருது. அதுலேயே ஏறிக்கிண்டு எல்லா இடமும் போய் வந்தெடுக்கலாம். இது ஸ்டேஷன் தான் இருக்குது. அது நான் முதல் காட்டினது அந்த அன்னபூர்ணா ரெஸ்டாரண்ட்டு கிரில் போடுற சாப்பாடுகள். இது வந்து இந்த இருக்குது. இது வந்து இந்த ஸ்பெஷல் இந்தியன் போட்டிருக்கிறா. சூப்பராக இருக்குதுல்ல, சூப்பராக செஞ்சுக்கிறாங்க.
திறக்கிற நேரமெல்லாம் போட்டுருக்குது. 25. Bonjour. Bonjour. La maison des burgers. எல்லாமே பர்கர் ஐட்டம் ஆகி இந்த இருக்குது. இதுதான் ரெஸ்டாரண்ட் அன்னபூர்ணா இந்தியன் ரெஸ்டாரண்ட். இப்போ பூட்டி இருக்கிறாங்க. அதால் நாம் இதுக்குள்ளே போக இல்லாதது. 12 மணிக்கு பிறகு திறப்பாங்க போல், பார்ப்போம். இதில் மெனு போட்டிருக்குது. பிளாக் பகோரா அண்டு இருக்குது. 10 யூரோ போட்டிக்கிறாங்க. வெஜ் சமோசா போட்டிருக்குது, 10 யூரோ. அடுத்தது வந்து சிக்கன் டிக்கா போட்டிக்குது, 2 யூரோ சங்கம், அதாவது 12 ரூபா 50. அடுத்தது வேறு என்ன சொல்லலாம், இதில் நிறைய ஐட்டங்கள் போட்டிருக்கிறாங்க. அடுத்தது ஃபுட் ஸ்பெஷல் ஃபிஷ் மஷலி, ஓகே வாயில் வருது இல்லை, 20 யூரோ போட்டிக்கிறாங்க. அப்படி ஒவ்வொன்று ஒன்றா போட்டிக்கிறாங்க ஒவ்வொன்றும். நீங்கள் இதில் நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்துக்கலுங்க என்னென்று. ஓகே, நமக்குண்டு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கிறபடியால் நாம் தப்பிட்டோம். எத்தனை நாள் நிற்கலாம்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குதுல்ல இது. எல்லாம் பூட்டி இருக்கிறபடியால் கொஞ்சம் கஷ்டம் உள்ளுக்குள்ளே போய் பார்க்குறது உள்ளுக்குள்ளே. சரி.
C'est quoi ça? C'est quoi? C'est quoi?
The mother. You listen to me. You know the song? Do you know the song?
C'est quoi ça?